ஏம்மா, நாங்கள் இன்னைக்கு வீட்டுக்கு கிளம்பியோம் சரியா? ஏமாக்கா, வந்து 5 நாள் தான் ஆகுது, ஏன் திடீர்னு கிளம்பியா? நில்லா. இல்லைம்மா, மாமாவுக்கு சொந்தத்தில் ஒரு கல்யாண வீடு இருக்கு, அதான் அங்கே போகணும் இல்லையா, அதனால தான் இன்னைக்கு கிளம்பலானிம்மா. நாங்கள் இன்னைக்கு கிளம்பியோனம்மா. இருட்டி, உங்கள் மாமனாருக்கு சொந்தம் தானே, மாமியார் ஏதாவது போனால் போட்டு, நீ எதுக்கு போறா? ஆ, காலையிலேயே உங்களுக்கு எனக்கு விளக்கம் சொல்ல முடியாதும்மா. நாங்கள் இன்னைக்கு கிளம்புறோம். அத்தை உங்ககிட்ட சொல்ல சொன்னாவ, சொல்லிட்டேன். நான் கிளம்பியேன்னா. ஏன் உன் அத்தைக்காரி என்கிட்ட சொல்ல மாட்டாளாக்கும்? உன்கிட்ட சொல்லி சொல்ல சொல்லியிருக்கு. ஏன்? செப்பா கடவுளே, உங்ககிட்ட சொல்லி சொல்லுன்னு சொல்லலை, கிளம்பியும் இல்லையா, அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன்னு சொன்னாவ. எல்லாத்துக்கும் முடிச்சு போட்டு பிரச்சனை பண்ணதுக்கு உங்களால மட்டும்தான் முடியும். ம், பாட்டிக்கு வளர்ப்பு இல்லையா, அப்படிதான் இருக்கான். என்ன டீ பேச்சுவாக்கில் பாட்டியை திட்டிட்டு இருக்கா? ஆ? பாட்டியை சொன்னு எங்க அம்மாவுக்கு கோவத்தை பாரு. ம், சரிம்மா, நாங்கள் இன்னைக்கு கிளம்புறோம் சரியா? 2 நாள் கூட நின்றுக்கிட்டு போ மக்களே. ஆ, கிளம்புறோம்மா.
பூங்கொடி,
ம், வாங்குங்க.
எல்லாம் எடுத்து வச்சிரு, கிளம்புவோமா எப்படி?
ஆ, கிளம்புவோங்க. சரி, கொஞ்சம் போல உனக்கு புளி மாவெல்லாம் இடிச்சு வச்சிருக்கேன், எடுத்து தாரேன், எடுத்து வச்சு கொண்டு போனா. ம், சரிம்மா.
என்ன பூங்கொடி, உங்க அம்மா வந்து என்ன பேசிட்டு இருக்காவ?
இன்னைக்கு ஒரு நாள் நின்றுட்டு போன்னு சொல்லியாவ, அதான் கிளம்பியாச்சு, கிளம்பியோன்னு சொன்னேன்.
யாரு உங்க அம்மையா? உங்க அம்மா அப்படி பேசக்கூடிய ஆள் கிடையாது. உன் மாமியார் வேணா போட்டுட்டி நீ நில்லுட்டி இப்படித்தானே சொல்லியிருப்பாவ.
ஆமா, எங்க அம்மா இப்படி சொன்னா நீ பார்த்தாவ போகாங்க. அப்புறம் எப்ப பார்த்தாலும் எங்க அம்மையை குறை சொன்னா உங்களுக்கு இருப்பே வராது, அப்படிதானே?
எதுக்கு இவ கோவப்படுறா? நீ கோவப்படுறதுல தெரியல. உங்க அம்மா என்ன சொல்லியிருப்பாவ நீ?
பூங்கொடி. ஆ, வாங்க பாட்டி. பேசிட்டு இருந்தீங்களாமா, இடையில வந்துட்டனோ? சரி, பின்ன பேசுங்க, நான் பிறகு வரேன்.
இல்ல பாட்டி, நீங்களே பேசுங்க. பேத்தியார்ட்ட ஏதாவது சொல்லலான்னு வந்திருப்பிய. இடையில நான் எதுக்கு நந்தி மாதிரி நான் போறேன். ஏய், நான் போறேன்னு தானே சொன்னேன், போறேன். பாரு, நம்பர் 1 போயிட்டு ஏதோ இலக்கி விட்டுருக்கு, அதான் நம்பர் 2 வந்து உன் மனசை மாத்த வந்திருக்கு.
எங்க சும்மா இருங்கங்க, எங்க பாட்டி அம்மையை பத்தி ஏதாவது பேசிட்டே இருக்காதீங்கன்னா.
சரிம்மா, நான் போறேன்.
மக்களே, நீ நின்ன இவ்வளவு நாளும் வீட்டில் அவ்வளவு சத்தமும் ஆரவாரமா இருந்துச்சு. நீ கிளம்பியான்னு சொன்னோன்னே வீடே அமைதியாயிட்டு பாரு. ஆமா பாட்டி, மாமாவுக்கு சொந்தத்துலயும் ஒரு கல்யாண வீடு இருக்கு, அங்க போகணும், அதனால தான் கிளம்பியேன். நான் போயிட்டு நான் 2 வாரம் கழிச்சு வரேன். நீ ஆண்டி போறா? உன் மாமியாரோ மைனியாரோ கிளம்பியவன கிளம்பட்டு, நீயும் உன் வீட்டுக்காரனா இன்னும் கொஞ்ச நாள் கூட நின்றுட்டு போங்கம்மா. நீங்க போன வீடே அமைதியா கிடக்கா. எனக்கு புரியுது பாட்டி, நாங்கள் 2 நாள் கூட நின்னேன்னா கல்யாணம் வீட்டுக்கு நாளைக்கு போகணும். நான் வேணா போயிட்டு ஒரு நாள் வரேன். ம், உன் அப்பா எடுத்து கொடுத்த துணி எல்லாம் உன் மாமியாருக்காரி அழகா அடிக்கடிக்கு வைக்கியா. ஒன்று கூட மறந்து வைக்கல மக்கா, எல்லாத்தையும் பேக்கில் எடுத்து அடிக்கடிக்கு வச்சியா பார்த்துக்க. அப்பா எடுத்து கொடுத்தது அவங்களுக்கு தானே பாட்டி, அதனால எடுத்து வைப்பாவ. அதெல்லாம் குறையா சொல்லாதீங்க. சரி, நானே எல்லாத்தையும் தான் எடுத்து வைக்கணும். கிளம்பட்டா? சரி, கிளம்பணும்னு முடிவு பண்ணிட்டா கிளம்பு மக்கா. அடிக்கடி இந்த பாட்டியை பார்க்கறதுக்கு வா என்ன. ம், கண்டிப்பா பாட்டி. வா, அப்பா உன்னை கூட்டிட்டு வர சொன்னான், மறந்து போயிட்டு. வா. அப்பாயா? எதுக்கு பாட்டி? தெரியல மக்கா, பூங்கொடிய கூட்டிட்டு வான்னு சொன்னாரு. வா, என்னன்னு போய் கேளு. சங்கீதா. ஆமா, கொண்டு வந்த எல்லா சாதனமும் எடுத்து வைக்க சொன்னேன்ல மக்களே, எடுத்து வச்சிட்டீங்களா? ஆமாம்மா, நான் எல்லா சாதனமும் எடுத்து வச்சுட்டேன். ஆ, இங்க பாருங்க, இந்த மோனிஷா சோர்கேஸ்ல இருந்த பொம்மையெல்லாம் எடுத்து வச்சிருக்கியாம்மா. என்ன டீ சொல்லியா? மாமா வீட்டுல சோர்கேஸ்ல இருந்த பொம்மையிலையா? எதுக்கு அந்த குட்டிக்கு? ஃபர்ஸ்ட் ஒரு பொம்மையை எடுத்தாம, அதுக்கப்புறம் வச்சுட்டா. திரும்ப அதை வச்சதை மாமா பார்த்துட்டாவ. பார்த்தோன்னா மாமாவே வந்து, இன்ன மக்களே ஆசையை எடுத்தாலே நீயே வச்சுக்கன்னு சொல்லிட்டு கொடுத்தாவம்மா. கொடுத்தோன்னா இன்னும் ரெண்டெண்ணம் கேட்டு வாங்கியாம்மா. என்ன டீ சொல்லியா? இந்த குட்டி என்ன அவமானப்படுத்தணும்னு தான் நினைச்சிட்டு இருக்கா. ஆ, எங்க போனாவா? கீழே மாமாட்ட இருந்தா பேசிட்டு இருக்கியாம்மா. போமாக்கா, மெதுவா அவளை போய் அம்மா கூப்பிடுதுன்னு கூப்பிட்டுட்டு வாயா. இப்ப பாருங்கம்மா. ஏ மோனிஷா, ஏ மோனிஷா, எதுக்கு இப்ப நீ அலறியா? மாமா கிட்ட தெரியாம கூட்டிட்டு வான்னு சொல்லி இங்க இருந்தே அலறியா? போய் கூட்டிட்டு வா போ. எம்மா திட்டாதீங்கம்மா, இங்க இருந்து கூப்பிட்டாலே அவ வருவா. பாருங்களா. அக்கா அக்கா, இதோ வந்துட்டேன். உயிரே உயிரே அழைத்ததென்ன, ஓசை கேட்டு ஓடி வந்தேன் மறைந்ததென்ன, உன் கீதம் எந்தன் காதில் வீழுமோ, உன் வானம் எந்தன் பக்கம் வருமோ, கங்கை எந்தன் வாசல் வருமோ, அனல் நீரில் ஓடம் செல்லுமோ. நிறுத்திட்டி முதல்ல. ஏன் நிறுத்தி விட்டாய் நீலவேணி? உலகம் இடியும் வரை ஆடு, ஊர் உடையும் வரை ஆடு. நீ வாய மூடு, ஏதோ பத்த வச்சிட்டான்னு மட்டும் தெரியுது. அம்மைங்க மூஞ்ச பார்த்தாலே கண்டுபிடிச்சிட்டேன். என்னட்டி பத்த வச்சா? நான் ஏண்டி பத்த வைக்கணும்? உண்மைய சொன்னேன். எட்டி மாடு கணக்கா வளர்ந்தாச்சு, 7 கழுத வயசாகுது, இன்னும் உனக்கு எதுக்கட்டி பொம்மை? சோர்கேஸ்ல இருந்த பொம்மையெல்லாம் எடுத்து கேட்டியா எப்படி? நான் ஒன்னும் எடுத்து கேட்கல, அதுல அழகா இருந்துச்சு நான் பாத்துட்டு இருந்தேன். உடனே மாமா தான் வேணா எடுத்துக்கன்னு சொன்னாவ. 2 பொம்மை எடுத்தேன், இதுல என்ன தப்பு? வாயை மூடு பத்துக்க. பேசுறா பேச்சு. கல்யாண வயசு வந்தாச்சு, இவ பொம்மை வச்சு விளையாடிட்டு இருக்கலாம். பொம்மை வச்சு இவ உங்ககிட்ட எல்லாம் ஏத்தி விட்டுட்டாளோ? புழுவுனி முட்டை எல்லாம் ஏத்தி விட்டுட்டு நான் என்னத்தை கண்டங்கிற மாதிரி இருக்கா. நீ அக்கானி கூப்பிடும் போதே நான் யோசிச்சிருக்கணும்னா வாடி வந்தேன் மத்தியா. அம்மா, நான் மட்டும் பொம்மை வாங்கினேன், அது வாங்கினேன், இது வாங்கினேன் உங்கள்கிட்ட ஏத்தி தந்தாளே, அவ என்ன பண்ணான்னு உங்ககிட்ட சொன்னாளா எப்படி? எட்டி நீ என்ன பண்ண? பொறாமையில பொங்கியாம நான் ஒன்றும் பண்ணல. ஆ, அவள்கிட்ட கேளுங்க நான் என்ன பண்ணிட்டேன் நீ. ஆ, எம்மா, அன்னைக்கு வீட்டுல இந்த பென்னு, நோட்டு, பென்சில் எல்லாத்தையும் பறக்கி வச்சிருக்கியா? அட கடவுளே, என்ன கேவல படுத்தக்க கட்டி வந்திருக்குதியே. ரெண்டு பேரும் நான் ஒண்ணும் வாங்கி தரலையா, எடுக்கலையா? இங்க இருந்து ஏன் எல்லாத்தையும் பறக்கி கட்டிட்டு தெரியறிய? எம்மா, அதெல்லாம் நானா கேட்கல, அண்ணி தான் ஏதாவது ரஃப் நோட்டுக்கெல்லாம் உனக்கு உதவும்னு சொல்லிட்டு அவிய தான் கொடுத்தாவ, அதனால தான் நான் வாங்கினேன். இது என்ன தப்பு இருக்கு? பாருங்கம்மா பாருங்க, அவ வாங்கினது தப்பு இல்லையா, நான் வாங்கினது மட்டும் தப்பா? பத்தியலா? அட கடவுளே, நான் என்ன பாவம் பண்ணனியே தெரியலையே. இப்படி ரெண்டு அலப்பற குட்டியெல்லாம் எனக்கு கொடுத்துருக்கிறீங்களே. வீட்டுள்ள என்னதான் இருந்தாலும் போற வார இடத்துல இருந்து வாரி கட்டிட்டு திரியாளுவ. நீங்க வருத்தப்படாதீங்கம்மா. உங்க ரெண்டு பேரையும் பெத்ததுக்கு வருத்தப்படாம என்னட்டி பண்ண? ஒழுங்கு மரியாதை எடுத்த சாதனத்தை எடுத்த இடத்துல வச்சுட்டு வா. போட்டி ரெண்டு பேரும். எம்மா, அதெல்லாம் மாமா ஆசையா கொடுத்தது, ஏம்மா இப்படி பண்றீங்க? இங்க பாரு, ரெண்டு பேரும் என்ன கேவலப்படுத்துன்னு நினைச்சாதுங்க. ஒழுங்கா கொண்டு வச்சிருங்க, இல்லைன்னா மாமா வீட்டுக்கு வரது இதுதான் கடைசியா இருக்கும், யோசிச்சுடுங்க. போறேன் போறேன், கொண்டு வைக்கேன். எல்லாம் ஏத்தி விட்டுட்டு ஒண்ணு தெரியாத மாதிரி மூஞ்சி வச்சுட்டு இருப்பா. என்ன உன்கிட்ட தனியா சொல்லணும் மாட்டி? போட்டி கொண்டு வச்சுட்டு வாட்டி போனி. போறேம்மா. கடவுளே, என்ன அவமானப்படுத்தலானே ரெண்டு குட்டியெல்லாம் இருக்கியாளோ அப்பா. நான் என்னத்த பண்ண? என்னக்கா கிழவி ரொம்ப யோசனையா இருக்கு, எதுவுமே சொல்லாம அமைதியா வேற இருக்கே. இது அமைதியா இருந்தாலே நமக்கு ஆப்பு வைக்குதுன்னு அர்த்தம். அதான் இழுவ, எனக்கு அது நல்லா புரியுது. இப்ப இது அமைதியா இருக்கிறது முவன் எப்ப வருவான் சொல்லி கொடுக்கலான்னு தான் இருக்கு. வெயிட் பண்ணு பார்க்கலாம். என் வீட்டுக்கு வந்துச்சுக்கா, எனக்கு இவளுங்க சண்டையை முட்டி விட பார்த்து கடைசி எப்படியோ நானே பேசி சமாளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ என்ன உங்க வீட்டுக்காரருக்கு தான் வெயிட்டிங்னு நினைக்கேன். சரி வா, போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுக்கிட்டு வருவோம். என்ன இவனை இன்னும் காணலையே? இதை பத்தி பேசலான்னு பார்த்தா எப்ப வருவான்? வா இழுவ. எத்தே, என்னத்தே ஒரே யோசனையா இருக்கு, என்னதான் என்ன விஷயம் எங்ககிட்ட சொல்லுங்க. ஏன் எங்ககிட்ட சொல்ல மாட்டீங்களா என்ன? நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு ஒதுங்கி தானே இருக்கேன். இப்ப ஏன் காலங்காத்தாலே ரெண்டு பேரும் வந்து நிக்கிறிய? என்ன விஷயம்? நீ ஒரு விஷயமா இல்ல, போங்க போங்க. இல்ல நீங்க இருக்கிறத பார்த்தா இவியலுக்காக வெயிட் பண்ணி இருக்கே மாதிரி இருக்கு, என்னன்னு சொல்லுங்க. ஏன் அதான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி இல்லையா? ரெண்டரை முதல்ல இங்க இருந்து போங்க, வந்துட்டாளுவ. எத்தே, செல்வா வீழ்கிட்ட ஏதாவது சொல்லணுமா எப்படி? சொல்லணும்னா சொல்லுங்க, நான் வர சொல்லி. செல்வா கிட்டயா? அதான் எனக்கு யார்கிட்டயும் ஒன்றும் சொல்லண்டாம், நான் சும்மா தான் இருக்கேன். நீங்க அத்தானுக்கு வெயிட் பண்றீங்கன்னா அத்தான் எங்க வீட்டில தான் இருக்காவ. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி பேசிட்டு இருக்காவ, வேணா போய் பாருங்க. ஓ, அங்கே இருக்கா? ஆ ஆ, சரி சரி. நான் ஒன்றும் பண்ணலை. நான் யார்கிட்ட பேச போறேன்? என்னத்தே யார்கிட்ட பேச போறேன்னு கேட்டே எழும்பிட்டியே? எனக்கு என் மோனுக்கு 1008 விஷயம் இருக்கும். எல்லாத்தையும் நீ உங்ககிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. வந்துட்டாளுவ. எனக்கு இந்த சுகருக்கு மாத்திரை தீர்ந்து போச்சு, அதான் வாங்கணும். அதான் என் பையன்கிட்ட சொல்லணும். ஐயா, நீங்க எதுக்கத்தே நாங்கள் எங்கே நடந்துக்கிட்டு? நீங்க உட்காருங்க, நான் போய் சொல்லி அவிய வாங்கி தருவாவ. ஏன் நீ எதுக்கு இடையில? என் பையனுக்கிட்ட எனக்கே சொல்ல தெரியும். நீ உன் வேலையை பாரு, நான் போய் சொல்லிக்கலாம். வந்துட்டா. ம், ம், ம். என் பையன்கிட்ட போய் சொல்லதுக்கு இவ இடையில வர்றாளாம். இவ வர முன்னாடி யார் சொல்லிக்கிட்டு இருந்தாவளோ? என் பையன்கிட்ட சொல்ல எனக்கு தெரியாது. ம், ம். என்னக்கா கலவி இப்படி 1008 முக்கு முக்கிட்டு போகுது, என்ன பண்றது? நீ விட இழுவ, 1008ஓ 2008ஓ என்ன வேணாலும் முக்கிட்டு போட்டு நம்ம பார்த்துக்கலாம். பாரு என்னதான் நடக்குன்னு பார்ப்போம். உனக்கு இப்போ கூடவா புரியல எதுக்கு இப்படி இப்போ அங்கலாச்சிக்கிட்டு போகுது நீ? ஏன்னா போய் மோனை போய் பார்த்து சொத்து பிரிக்கிறத பற்றி பேசுறதுக்கு விடக்கூடாது உமா, விடவே கூடாது. ம் சரிக்கா, வாங்க அங்கே என்ன நடக்குன்னு போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.